காலை எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
காலை ஒன்று பத்து சொன்னாங்க தலைவரா.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
பத்தாயிரம்.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லெல்லாம் சேர்ந்துக்குது தலைவரா.
சேர்ந்துருச்சு. வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு.
எந்த ஊர் வாங்கிட்டு போறியா?
கரூர்.
கரூர். எவ்வளோக்கு முடிச்சியா கடைசியா?
கடைசியாக தொண்ணூத்தஞ்சுக்கு
தொண்ணூத்தஞ்சாயிரம். வந்த உடனே முடிச்சிட்டீங்களா?
வந்தோன்னே முடிச்சிட்டேன்,
ஆ. காலையை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டீங்களா?
வாங்கிட்டேன்.
சரி.
ம்
இது எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா?
இதா இது என்ன போயிட்டேன் நம்மக்கிட்ட அவ்வளோதான் தலைவரா.
ஆ.
சாகுந்துன்னு நம்மக்கிட்ட தான்
ஓ சரி சரி. திருப்பி கொடுத்துருவீங்களா?
கொடுப்பேன்.
ஆ.
யாராவது கேட்டால் நல்ல விலை கேட்டால் கொடுப்பேன்.
அப்படியா?
ம் ரொட்டேஷன் தான்.
ரொட்டேஷன் தான். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
என் ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு ரெண்டு சைபர் அறுபத்தி நாலு இருபத்தஞ்சி அறுபத்தி மூணு.
இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
கூட ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கிடைச்சா கொடுத்துருவீங்க.
கிடைச்சா கொடுத்துட்றோம்.
சரி. காலை நல்லா இருக்கு.
காலம் நல்லாயிருக்கு. நல்லா பார்த்துக்காங்க. வீடியோவில் போடுங்க, பசங்களையும் போட்டு விடுங்க.
ஆ.
ரெண்டு பேர் பூரா பூரா போடுங்கப்பா. யூடியூப்பில் பார்த்துட்டு எடுத்துடுங்க.
தெரியும் தெரியும், நான் பார்த்துட்டேன்.
காலை யார் பார்த்துக்கிடுவா?
சேனல்னா
காலை யார் பார்த்துக்கிடுவா?
ஆ அம்மாளுக்கு தான் பார்த்துக்குவியா?
இவளா? அப்படியா?
சொல்கிறா பையா.
காலையை போய் எல்லாம் படிச்சுட்டு வராப்புலையா?
ஆ படிக்கிறேன் படிக்கிறேன்
அப்படியா?
ஒன்பதாவது படிக்கிறான்.
தெரியும் அப்படி தானே?
வாயை திறந்து பேசுகிறா, அப்போ தான் யூடியூப்பில் வர.
ஆ சரி சரி.
எல்லாம் படிக்கிறேன். வந்து மாடு அவுத்து விட்றது, தண்ணி காட்டுறது, எல்லாம் வேலை தான்.
ஆ
வண்டியை ஓட்டுவே, மண்ணும் ஜலிப்பியா, எல்லா வேலையும் பண்ணுவியா.
ஆ சரி சரி. காலை அமைஞ்சிட்டாண்ணா?
ஆ அமுச்சுக்கிச்சுண்ணே.
ஆ சரி.
வந்தோடனே பார்த்தோம், ஒன்று பத்து சொன்னாங்க, தொண்ணூத்தஞ்சு கேட்டேன்.
வந்ததுக்கு அமைஞ்சிட்டா? ஆ சரி சரிண்ணா.
ஆ காளை நல்லா பெரிய காளை அண்ணா.
நம்ம கோயிலுக்கு அண்ணன் போட்டு.
இது வண்டி மாடாண்ணா?
ஆமாம், வண்டி மாடு மணல் ஓட்டை
வண்டி மாடு தான். வண்டி
ஆ பல்லு எத்தனைண்ணா?
பல்லெல்லாம் சேர்ந்துருச்சுங்க.
ஆ எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க.
ஆ நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சிய?
இப்போ நாங்கள் வாங்கினது இப்போ ஒன்று எழுபதுக்கு, ஒன்று எழுபது எழுபதனாயிரம்.
ஆ ஒரு லட்சத்தி எழுபதாயிரம்.
ம், இது கரூர் போகுதுங்க.
எங்கே வாங்கிட்டு போறீங்கண்ணா?
கரூர் கரூர் போகுது.
கரூர் தான் போகுது.
கரூர் போகுது. கரூர் விவசாயத்துக்கு.
விவசாயத்துக்கா? எவ்வளோ என்ன எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா?
இது இன்னும் நாலஞ்சு வருஷம் பாடுபடும்.
ஓடும். ஆ
நாலஞ்சு வருஷம்
நல்லா பாடுபட்டதுன்னா நாலு அஞ்சு வருஷம்.
அதுக்கப்புறம் திருப்பி கொண்டு வந்துடுவீங்களா?
அப்புறமே அப்படி சூழ்நிலையோ அங்கேயே லோக்கல்லே விற்றாலும் விற்க வேண்டியதான்.
ஆ சரி சரி.
ஆமாம்,
அண்ணா விலை எப்படி இருக்குண்ணா?
அதான் ஒன்று எழுபதுக்கு வாங்கியிருக்கிறோம்.
ஒரு லட்சத்தி
எழுபதனாயிரம்
எழுபதனாயிரம்.
எழுபதாயிரம் விலை. அப்போ கூட தான் இருக்குது இன்றைக்கி என்ன?
இன்றைக்கி கூட தான் விற்கிது.
கதிரா
அப்புறம் விற்கிது மாடெல்லாம் விற்கிற விலைக்கு நல்ல மாடு நல்ல விலைக்கு விற்கிது.
ஆ ஆமாம், நல்ல உயரம் இருக்குல்ல அண்ணா.
மூவாயிரம் பெருசு இருக்குல்ல.
ஆமாம் சரி.
ஆமாம்.
காளை வச்சிருக்கீங்களாண்ணா? இது மட்டும் தாண்ணா?
நான் வீட்டில் இன்னும் நாலு காளை கிடக்குது.
நாலு காளை கிடக்கு. எல்லாத்தையும் நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்களா?
எல்லாம் நம்ம தான் பார்த்துக்கணும்.
சரி சரி. ஒரு நாள் ஓட்டிட்டு திருப்பி கொண்டு வந்துடுவியா?
கொஞ்ச நாள் வேலை இல்லைன்னா கொண்டாந்துருவேன்.
ஆ இப்போ மழை பெஞ்ச நேரம் வாங்கிட்டு போறீங்களா?
வேலை இருந்தால் ஓட்டிட்டு. மழை பெஞ்சிருச்சு, தண்ணி வந்துருச்சு, அதனால் ஓட்டு இல்லை.
ஆ
இருந்தாலும் மாடு பிடிச்சிக்கிச்சு வாங்கியிருக்கேன்.
சரி சரி. ரூபாய் பார்க்கல.
பணத்தை பார்த்தா நீங்கள் மாடு வாங்க முடியலையே.
ஆ சரி சரி.
ஆ
நல்லா அமையணும். உங்கள் உயரம் வந்திருக்கேன்னா.
ஆ மாடு நல்ல உயரம் இல்லை, மாடு உயரம் கிடக்கு. மாடு நல்ல வேலைக்கு நல்ல மாடுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஓட்டி பார்த்தோம்னா எப்படி என்னன்னு தெரிஞ்சிடும்.
ஆ சரி சரி.
வேலைக்கு வரும், அடிச்சிருக்காங்க.
ஆ சரி.
சரி.
சரி சரி, அதான் கொடுக்க மாட்டேன். ஐநூறுரூவா கம்மி, முப்பதுல ஐநூறு. அப்புறம் சொன்ன ஒரு ஐநூறு
ஆயிரமா கொடு.
அதுல கச்செல்லாம் இல்லைல்ல.
போட்டோ எடுக்கிறாங்க பாரு, மாடு மிஸ் ஆயிராம சாமியை கும்பிட்டு வாங்க.
வாங்க வாங்க. இன்னொரு ஐநூறு ஆயிரம் ரூபா கொடுங்க. முதல் மாட்டு வாங்க.
ஆயா எல்லாம் மிக பொறுப்பு. வண்டியில ஏத்த பணத்தை கொடுத்துட்டு ஓட்ட
அவரு முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பிடிச்சோ இல்ல இல்ல வேண்டாம் கொடுங்க. ஒரு அப்புறம் ஓரி ஆடக்கூடாது.
அதெல்லாம் அந்த
மாடு நல்ல பொருள் வாங்குறாங்க, அதை விடாம வாங்கி கொடுக்குறேன்.
அந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது.
ஆமாம், முடிய முடியாங்கிறார்.
நான் சொன்னால் கணக்கு காசு வேறு, காசு இல்லை அவ்வளோ மிச்சம் ஒரு ஆயிரம் ரூபா பத்தாது.
நான் ஆமாம், இந்தா
காசை பத்திரமா சேஃப்ல வை.
இன்னும் இருபத்தி
பத்திரம் வை.
மாட்டை அதில் கட்டு ஐயா.
அண்ணா
ஓ, ரெண்டு பேரும் கடையில் கொண்டாலும் தீர்ந்து போச்சு, கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
ஆமா
இருபத்தி எட்டு தான்.
ஓரி ஆடக்கூடாது. ஐநூறுரூவா கம்மி கட்டு. ஐயா, அப்புறம் இப்போ வாங்கிட்டு ஓரி ஆடக்கூடாது இப்போ.
ஓரல்ல போ.
ஆமாம், ஐநூறுரூவா கம்மி கட்டு.
ஏய் கட்டுப்பா, நீ கட்டுப்பா.
யாரு ஐநூறுரூவா ஆளை தூக்கிட்டு போகுது சொல்றா.
என்ன எவ்வளோக்கு முடிஞ்சு? என்ன எவ்வளோக்கு வாங்கினியா?
இதான் முப்பத்தி எட்டாயிரம் ரூபா.
ம், முப்பத்தி எட்டாயிரம் ரூபா. காங்கேயம் கண்டு.
ஏதாவது கணக்கு சொல்லுவோம். முப்பத்தி எட்டாயிரம் ரூபா போடு.
ஆமாம், நல்ல வேட்டி கட்டிய.
அதனால வேட்டிய என்னப்பா எம்ஜிஆர் உள்ள ரஜிஆர் ரைட்டு.
என்ன எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இது மாடு நாங்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டம் மாடு வாங்கியிருக்கோம்.
ஆ
உங்க ஊர் தெரியாது.
இங்கே இல்லை, இந்த உள்ளூர் காரங்க தான். இந்த உள்ளூர் காரங்க, Manapparai செட்டு,
Manapparai செட்டு.
சரி,
Manapparai செட்டு
நான் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் எம்மா விஸ்வநாதன்.
நத்தம் அங்கேருந்து கொண்டு வந்தீங்களா?
வாங்கணும்,
வாங்க, இங்கே வந்து வாங்கியிருக்காங்க.
வாங்கி.
பணத்தை கொடுக்குறோம், மாட்டை வாங்குறோம்.
சரி சரி. இப்போ எங்கே கொண்டு போறீங்கண்ணா?
நத்தம் தான் கொண்டு போவோம்.
நத்தம் தான்.
சரி சரி. என்ன?
இங்கிட்ட.
ஆ அப்படியா?
மாடு இன்னைக்கு மனம் போல இறங்கியிருக்கு சந்தையில். ஆமாம், மிச்சமாக ரெண்டு சந்தை மாடு ஒரு சந்தைக்கு வந்திருக்கு இன்னைக்கு.
தீ தீபாவளி முடிஞ்சியா?
தீபாவளி முடிஞ்சு மாடு மழை பெய்யாமல் மாடை பூரா கொண்டு சேர்த்தாங்க.
ஆ, விலை எப்படி இருக்குண்ணா?
மாடு நல்லா இறங்கிருக்கு. விலை ரொம்ப சீப்பாக இருக்குது. வாங்க ஆள் கிடையாது.
அப்படியா?
மாடு இருக்குது, வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
வரல, ஆள் வரல. ஓ சரி சரி. என்ன அடுத்த வாரம் வருவாங்க, மாடு இருக்காதா?
தீபாவளி கடை அப்படிதான் சொல்ல முடியாது. மாடு நீ மழை காலம் தானே, மாடு சேர்ந்துக்கிட்டே இருக்கும்.
சரி.
நீ விலைவாசி இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும், குறைவாக தான் இருக்கும்.
ஓ சரி.
மாடு ரொம்ப வரும்.
ம் சரி.
சொல்லாம விலை சொல்லுனே சும்மா.
இங்கே வா, ஒன்று பத்தா போட்டு சொல்லி விடுவோமா? எல்லாம் வேண்டாம், இங்கே ஒன்றா பிடிச்சி கொடு.
யாருன்னு கடந்துறது மாடு இல்லைண்ணே.
சரி பிடிச்சி கொடு.
ஆஹா, மாடு வேணாம் வேணாண்ணே.
இல்லையா? எப்படி நான் ஆகும்? சரி சொல்லு.
மாடு மேலே கேட்டாங்கண்ணா
எவ்வளோ
விடுனே விடுனே பாப்போம், விடுனே விடுனே
அவர் அன்பர் தானே வந்து கேட்டார்.
எவ்வளோ
விடுனே பாப்போம் விடுனே.
இருபத்தஞ்சுக்கு அன்பர் தானே வந்து கேட்டார். தரல.
ஒரு மாடு பதம் நடையில அந்த ஒரு காலை தான் போகும் போல.
இல்லை இல்லை வேணாம்.
ஒண்ணு ஒசப்பு தானே இருக்கு.
அது பதம்டா, அந்த ஒரு காலை தான்டா.
என்ன அது காலை பல்லு எத்தனைண்ணா?
சேர்ந்த மாடு தானே,
சேர்ந்த மாடு தானே.
சேர்ந்த மாடு. வண்டி மாடா?
வண்டி மாடு தான்.
எவ்வளோ சொல்கிறாருண்ணா?
ஒன்று முப்பது சொல்கிறாரு, ஒன்று ஐம்பது சொல்லி ஒன்று முப்பது சொல்கிறாரு.
ஆ, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். நீங்கள் எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
நாங்கள் ஒன்று பத்து வரையும் கேட்டோம், பத்தாயிரம் வரையும்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம். ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
ஆமாம், அறந்தாங்கி.
எங்கேருந்து வந்தீங்கண்ணா? அறந்தாங்கி. சரி சரி.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
கரூர்லேருந்து.
கரூரா? ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
ஒன்று ஐம்பது சொல்லுச்சு.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். நீங்கள் வியாபாரியா?
இல்லை இல்லை, வியாபாரி இல்லை, விவசாயி.
ஆ, வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
அவர் இல்லை, என் நம்பர் இல்லைங்க, இந்த அவர்.
அண்ணா, இது வண்டி மாடா?
ஆமாங்க, ஆமாங்க.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சுங்க.
பல்லு சேர்ந்துட்டு வண்டிக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
வண்டிக்கு ஓடி
ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
ஒன்று நாற்பது சொல்கிறேங்க.
ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு கேட்குறாங்க, கொடுக்கல.
ஆ, கொடுக்கலையா? எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
முப்பதுக்கு மேலே வந்தால் கொடுப்போம்.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வரணும். நீங்கள் வியாபாரி அப்படி தானே? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தாறு ரெண்டு ஜீரோ எழுபத்தி மூணு இருபத்தெட்டு இருபத்தாறு.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு இருக்காண்ணா?
வேறு இருக்குது, வந்தால் வாங்கிக்கலாம்.
வந்தால் வாங்கிடலாம்.
கரூர் கரூர் வரணும்.
கரூர் வரணும். சரி. அண்ணா, இந்த பூர்ணி காளை வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு, வண்டி மாடு, வண்டி பல்லு சேர்ந்துருச்சு.
வண்டி மாடு. பல்லு எத்தனை? சேர்ந்துட்டு. நீங்கள் வியாபாரியா?
இல்லை, சம்சாரி.
சம்சாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
தூத்துக்குடி, தூத்துக்குடி, தூத்துக்குடி.
தூத்துக்குடி. சரி. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
தொண்ணூறுரூவா சொல்கிறோம், அவங்க எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க.
தொண்ணூறாயிரம். எழுபத்தி எழுபத்தஞ்சி கேட்காங்க, கொடுக்காம நிற்கிது.
அஞ்சு. ஆமாம், நாங்கள் எப்படி ஒரு எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு ஏழு, எண்பத்தி ஏழு இல்லை எண்பத்தெட்டு.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா? எண்பத்தி வந்தால் தான் கொடுப்பிய.
ஆமாம்
ஒரு எண்பத்தெட்டாயிரம் வந்தால் தான் கொடுப்பிய.
ஆமாம், அதான்.
அதனால் நிற்கிதா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு நாற்பத்தொன்று சைபர் ரெண்டு.
இந்த மாதிரி காலை வேணால் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சுருக்கீங்களா?
வேறு இருக்குது ஊரில், வந்து வாங்கி இங்கே கொண்டு வருவோம் சந்தைக்கு.
வந்தால் வாங்கிடலாம். தூத்துக்குடி வரணும்.
என்ன இது எத்தனை பல்லு காளைண்ணா?
பல்லு முளைச்சிருச்சுங்க.
ஆ சரி. வட்டி வாடாண்ணா?
வண்டி மாடு வண்டி மாடு.
எந்த ஊருக்கு கொண்டு போறீண்ணா?
தோகமலை போகுது.
ஆ, விவசாயத்துக்கு.
விவசாயத்துக்கு.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது ஒன்றரை சொன்னாங்கண்ணா.
ஆ, நீ
நாங்கள் ஒன்று முப்பது வாங்கியிருக்கோம்.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்.
ஆமாம் ஆமாம்.
வேறு காளை கிடக்காண்ணா?
இல்லை வேறு இல்லைங்க, இதாக இருக்குது.
இதான் இதான் பெரிய காளையாக பார்த்து வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கேற்ற வண்டியெல்லாம் இருக்குது.
இருக்குது இருக்குது எல்லாமே இருக்குது.
ஆ சரி. அதுக்கு அமைப்பாக அமைஞ்சிட்டா?
அமைஞ்சிக்கிச்சு. ஆமாம்.
என்ன ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
ரேட்டு சுமாராக இருக்குங்க. ரொம்ப ஸ்பீடு இல்லை, ரொம்ப கம்மி இல்லை.
ஓ சரி. அண்ணா காங்கேயம் காளை வண்டி மாடாண்ணா?
ஆமாண்ணே, வண்டி மாடு தானே.
வண்டி மாடு. வண்டிக்கு பழகுனதா?
வண்டிக்கு பழகுனதுண்ணே.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு பல்லு முளப்புண்ணே.
ஆ சரி சரி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஒன்று நாற்பது சொல்கிறேண்ணே.
ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம்.
ஆமாண்ணே.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஒன்று இருபத்தி அஞ்சு வரையும் கேட்குறாங்க.
ஒன்று இருபத்தஞ்சாயிரம்.
ஆமாண்ணே.
கொடுக்கல.
கொடுக்கலண்ணே.
ஒரு நு ஒன்று முப்பதாக வரணுமா?
இல்லைண்ணே, அசலே முப்பத்தஞ்சு ரூபாண்ணே.
அப்படியா?
அப்புறம் வண்டி வாடகை இருக்குது.
ஆ சரி.
ஆ,
அப்போ எவ்வளோ தான் கொடுப்பியா?
முப்பத்தஞ்சுனா கூட கொடுத்துடலாண்ணே.
ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம்.
ஆமாண்ணே.
நீங்கள் வியாபாரி?
ஆமாண்ணே, வியாபாரி தானே.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பெரம்பலூர் மாவட்டம்ண்ணே.
பெரம்பலூர்.
ஆமாண்ணே.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பது தொண்ணூத்தெட்டு ஐநூற்றி இருபது இரநூத்தி இருபத்தி ஆறு.
ஆ, இந்த காளை வேணால் வாங்கிடலாம் உங்கள்கிட்ட.
ஆ, வாங்கிக்கலாண்ணே.
இது வீட்டு வளர்ப்பாண்ணா?
ஆமாம், வீட்டு வளர்ப்பு தானே.
ஆ, நல்ல குணம் அப்படி தானே, நம்பி வாங்கலாம்.
ஆ, நல்ல குணம்ண்ணே. நம்பி வாங்கலாம்.
ஆ சரி.
சரி, தூக்கிறோம் தூக்கிறோம். நாளைக்கு ஆ வரேன், வெயில் அடிச்சா வரேன்.
நம்ம ஏரியா தான்.
அம்மா ஏரியா தான்.
ஆ
எடுங்க.
அண்ணா இது எத்தனை பல்லு காளை?
பல்லே வைக்கல,
பக்க பல்லு போடலாம், பல்லு போடல.
அப்படியா?
பல்லே வைக்கல இன்னும்.
நல்லா இளங்காளையா?
மாடு ஏழை மாடு தான்.
காங்கேயங்காளை.
ஆமாம்மா,
எங்கே வாங்கிட்டு போறீங்கண்ணா?
திருநெல்வேலி இடையங்குளம்.
திருநெல்வேலி போகுது.
இடையங்குளம்.
ஆமாம். என்ன களக்காடு பக்கம்
களக்காடு பக்கம். என்ன
ஆ
நம்ம
களக்காடு பக்கம்
அங்கே. ஆ
ஏரியாவில் இருந்துக்கிட்டே நீங்கள்,
மறந்துட்டியா?
சரி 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 சரி.
நம்ம ஏரியாவில் இருந்துக்கிட்டே நீங்கள் எங்கேயே எப்படி
ஆமா,
ஆ சரி.
சொல்லுதில்ல?
எவ்வளோக்கு சொன்னாங்கண்ணா?
ஏன்னா ஒரு ரூபா சொன்னாங்க, எழுபத்தி ஏழுன்னு வாங்கியிருக்கேன்.
ஆ எழுபத்தி ஐயாயிரம்.
ஏழு
இன்னைக்கு
எழுபத்தி ஏழு
ஏழு ஏழு
கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருக்குது.
எண்பதாயிரம்.
என்னண்ணா இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்குது.
ஆ ஆமாம்,
எண்பதாயிரம்
ஆ ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் கூட தான். ஆமாம் ஆமாம், பல்லு வைக்கல.
காளை நல்லா இருக்குன்னு வாங்கிட்டீங்களா? வேறு காளை வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை, வேறு அவள்கிட்ட தான் உண்டு காலை.
அவர் வியாபாரி இல்லை?
ஆமாம், வியாபாரி.
ஆமாம்.
ஆமாம்.
அண்ணா ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
ரேட்டு இப்போதைக்கு ரேட்டு பத்து வந்தான்.
அப்படியா?
ஆமாம், ரேட்டு கூட கிடையாது.
ஏறல.
ஆ
சரி, லாபமாண்ணா?
மாடு பத்து மாடு வந்துச்சு, வித்தாச்சு.
அப்படியா? சரி சரி சரி. என்ன எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா?
இது பத்து வருஷம்னா அடிக்கலாம்,
பத்து வருஷம் அடிக்கணும்.
ஆ அடிக்கணும்.
அடிக்கணும். ஆமாம்,
ஆமாம்,
ஆ அப்புறம் திருப்பி கொண்டு வந்துடணுமா?
வேறு வேறு என்ன?
ஆமாம், அப்புறம் வயசாகிடுச்சா விற்க முடியானே.
வேறு அங்கே நம்ம ஏரியாவில் விற்று போகிற வயசான நம்ம ஏரியாவில் தான் இங்கே எங்கே வரும்?
ஆ சரி சரி
அங்கே மேலே பாளையத்தில் விற்கணும், அவ்வளோதான் விற்கும்.
மேலே பழம் தான் வரேன்.
சரி சரி.
திருநெல்வேலி எங்களுக்கு
ஆ
அவரும் இங்கே உள்ளாள் தானே.
அவர் நம்ம ஏரியா தான்.
வீடியோ எடுக்கிறியா? எடுத்துக்கோ.
வித்தாச்சுலா, பேசியாச்சுலா.
அது எங்கட மணக்கரை வேணும்.
ஹலோ,
நீ என்ன சொல்லாதுமா, கொம்பு தலையே இல்லை, கொம்பு அக்க பார்த்து நிக்க அப்படி பாரு.
காங்கேயம் வளர்த்திருக்கீங்களா அண்ணா?
நாங்கள் வளர்க்கல, நாமெல்லாம் வாங்கி அடிக்கிறது தான்.
அடிக்கிறது தான்.
மரம் அடிக்கிறது தான்.
ஆ ஆ மரம் அடிக்க.
மரம் மட்டும் அடிப்போம். உழவு உழவு மரம் விவசாயி தான், சொந்த விவசாயி தான்.
ஆ சரி சரி. ஆ ரேட்டு வாங்கின லாபமாண்ணா?
வாங்கினது லாபம்னு அதிகம் தான் எங்களுக்கு. வலிக்கு வாடகை பத்தாயிரரூவா போகும்.
ஓ, அதில் அடிபட்டு போயிடுது என்ன?
அது வாடகை பத்தாயிரரூவா போகும். இது எல்லாம் சேர்த்து கணக்கு ஒரு லட்ச ரூபா வந்துடுது.
ஆ ஓ சரி சரி.
ஒரு லட்ச ரூபா வந்து.
ரெண்டு காலை அதை இனி அடித்தா தான் தெரியுமா?
ஆமாம், அடித்தா உழவு மரம் போய் பார்த்து அடிச்சு அடிச்சிடலாம்.
ஆ
அடிச்சிடலாம் நம்பிக்கையோடு தான் வாங்கியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம். இப்போ நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க, ஓட விட்டால் தான் தெரியும் என்ன.
ஆமாம், ஓட விட்டா ஓடிடுவோம்.
ஆனால் நல்லா பழகுனது அப்படி தானே?
பழகுனது கை பழக்கம் பழக்கம் பழகுனது நம்பி வாங்கியிருக்கோம்.
ஆ அதனால நம்பி வாங்கலாம். ஆ சரி சரி.
ஆமாம்,
வேறு காளை வச்சுருக்கீங்களா அண்ணா?
வேறு காளை இருக்குது, ரெண்டு ஜோடி இருக்குது வீட்டில்.
ரெண்டு ஜோடி இருக்குது.
போன போன சந்தைக்கு போன சந்தை வேலை இருக்குது, வேலை இருக்குது.
ஆ இப்போ மழை பெஞ்சதுனால வேலை இருக்கும் அப்படி தானே?
நமக்கு எப்போதுமே உண்டு வேலை.
ஆ சரிங்க.
ஆமாம், சரிங்க.
இதான் சொல்ல.
நீங்கள் வாங்கி
அண்ணே எடுனே பூரா வாணே, நம்மால் தானே எடுனே, எடுத்து விடுவாருண்ணே.
ஒரு காலை வாங்கியிருக்கியா?
வீட்டில் மூணு மாடு நிற்கிது, அதுக்காக ஒரு மாடு இப்போ எக்ஸ்ட்ரா வாங்கி சேர்ந்துக்கு கரெக்டாக இருக்குது.
ஜோடி கரெக்டாக இருக்குமா? கரெக்டாக இருக்கும். பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சு, பல்லுலாம் ஃபுல் பல்லு
சேர்ந்துருச்சு.
அடா நில்ற, சும்மா
சேர்ந்துருச்சு.
காங்கேயம் காளை
காங்கேயம் மாடு
வீடியோவில் இருக்கிற.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணே,
அண்ணா இவனும் சேர்த்து எடுத்துக்கணே, மயந்தானே, சிரிக்காதடா
நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சியா?
நாற்பத்தி ஆறுன்னு வாங்கியிருக்கோம்.
மாட்டுக்கிட்ட போய் நில்றா.
நாற்பத்தி ஆறாயிரம்.
ஒரு நாள் தான், வருஷத்தில் ஒரு நாள் வரும்.
அண்ணா ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்காண்ணா?
இந்த வாரம் ரேட்டு கம்மி, மாடு வரத்து அதிகமாக இருக்க விட்டு.
அது அதனால் ரேட்டு கம்மி, வாங்கும்படியாக இருக்குது.
ஆமாம், வாங்க முடியாது.
அதனால் அமைஞ்சிருச்சா உங்களுக்கு?
ஆமாம், அமைஞ்சிருச்சு.
எங்கே கொண்டு போறீங்கண்ணா?
மதுரை அலங்காநல்லூர் போகுது.
அலங்காநல்லூர். திருப்பி ஜோடி சேர்த்து வித்துருவீங்களா?
இல்லை இல்லை, வேலைக்கு போகுது.
வேலைக்கு தான் போகுது. மழை பெஞ்சிருக்காண்ணா, அதனால் வாங்கலாம், முதல் போடலாம்.
நல்ல மழை நம்ம ஏரியாவில் வாங்கலாம்.
ஆ எத்தனை வருஷம் ஓட்டுவீங்கண்ணா?
லைட்டாக அந்த பையலையும் திருப்பிக்கணே.
இது நாலஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்குவாங்க.
ஆ சரி சரி. அப்புறம் திருப்பி கொண்டு வந்துடுவீங்களா?
இல்லை அங்கே சம்சாரிக்கே கொடுத்துருவோம், திருப்பி வேலைக்கு கொடுப்பாங்க.
ஓ சரி.
அங்கனக்குள்ளே
வந்தது லாபம் தானா?
லாபம் தான், லாபம் தான்.
ஆ
இதெல்லாம் காலேஜ் படிக்கிறேன், இன்னைக்கு கூட்டியாந்தேனே பாவம், மதுரையிலேருந்து வந்துருக்கேன். அவ்வளோதானே, லைவாக எடுத்து விடுனே. நம்ம என்னடா என்ன வீடியோவில் லைவாக அவர் அங்கேருந்து இங்கே வர.
நீங்கள் தான் மாட்டை பார்த்து வாங்கினாளா?
ஆமாண்ணே, கேட்குறதுக்கு பதில் சொல்கிறா.
ஆ ஆ மாடை பற்றி தெரியுமா?
சரி.
அப்படியே படிச்சிட்டு இருக்கீங்களா? அலங்காநல்லூர்னாலே தமிழ்நாடே அலறும். படிக்கிறீங்களா? என்ன படிக்கிறீங்க?
College second year படிக்கிறேன்.
ஆ.